ஹாய், நான் உங்கள் சிவகலை. இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னா வில்லேஜ் ஸ்கூல் கிரவுண்டு தாங்க. மன்னார்குடியில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த கிரவுண்டை பற்றி தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன தகவல் தான். இந்த கிரவுண்டு வந்துட்டு மன்னார்குடியில் கிட்டத்தட்ட நூறு வருடங்கள் பழமையான பின்லே மேல்நிலைப்பள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலோட கிரவுண்டு தான் இந்த பின்லே ஸ்கூல் கிரவுண்டு. இது வந்து மன்னார்குடியில் ஒரு பெரிய கிரவுண்டுங்க. அந்த கிரவுண்டு வந்துட்டு காலையிலேருந்து நைட்டு வரையுமே இதில் வந்து மக்கள் வந்துட்டு புழங்கிட்டே இருப்பாங்கங்க. என்ன எதனால அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு ப்ளீஸ் யூடியூப்பில் Sivakalai Vlog அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் கலைச்செல்வி சிவகலை கலைச்செல்வி அப்படிங்கிற பேஜை ஃபாலோ பண்ணிட்டோம். ப்ளீஸ் என்னோடய வீடியோவை பாருங்கள். இந்த கிரவுண்டு இந்த ஸ்கூலுக்கு பயன்படுதோ இல்லையோ, அதாவது ஃபின்லே மேல்நிலை பள்ளிக்கு பயன்படுதோ இல்லையோ, இங்கே உள்ள மன்னார்குடி மக்களுக்கு இந்த கிரவுண்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? ஸ்கூலில் வந்துட்டு ஸ்போர்ட்ஸில் சேர்ந்துருக்க பிள்ளைங்களாக இருக்கட்டும், இல்லை தனியாக ஸ்போர்ட்ஸில் சேர்ந்துருக்க பிள்ளைங்களாக இருக்கட்டும், மார்னிங்கும் ஈவினிங்கும் இங்கே தாங்க ப்ராக்டிஸ் எடுக்கிறாங்க. அதோடு இல்லாமல் வாக்கிங் போகிறவங்க, ஜாகிங் போகிறவங்க, பழைய நண்பர்களை சந்திக்கிறவங்க, இல்லை பொழுதுபோக்காக இங்கே வந்து உட்காந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, வயசானவங்க, முக்கியமாக வயசானவங்க தன் ஃப்ரெண்ட்ஸோடு இங்கே உட்காந்து செமையாக கதை அடிக்கிறாங்கங்க. நம்ம போனோம் அப்படின்னா இங்கே நம்மளுக்கு பொழுது போகிறதே தெரியாது. அந்த பிள்ளைங்க விளையாடுறது, இந்த வாக்கிங் போகிறவங்கள வேடிக்கை பார்த்துட்டு செமையாக பொழுது போகும். அதோடு மட்டும் இல்லைங்க, டிரைவிங் கற்றுக்கிறவங்க, four wheeler two wheeler driving கற்றுக்கிறவங்களுக்கு இந்த கிரவுண்டு ரொம்பவே உதவுதுங்க. மத்தியான நேரத்தில் பார்த்தா அந்த கிரவுண்டு ஃப்ரீயாக இருக்கும். அப்போ நம்ம டிரைவிங் கற்றுக்கிறதுக்கு இந்த கிரவுண்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் வெளியில் வேலைக்கு போயிட்டு வந்து இங்கே வந்து தான் தங்குறாங்க. அதாவது வெளியூர்லேருந்து வந்து இங்கே வியாபாரம் பார்க்குறவங்க எல்லாமே இல்லை நம்ம தன்னோடய வியாபாரத்தை முடிச்சுட்டு இங்கே தான் டென்ட்டு போட்டு நைட்டில் தங்குறாங்க. நல்லா இருக்குது இந்த கிரவுண்டு பார்க்குறதுக்கு. நீங்களும் மன்னார்குடியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொழுது போக்குறதுக்கு இடம் இல்லையா, இந்த கிரவுண்டுக்கு ஒரு விசிட் பண்ணுங்கள். நல்லாவே பொழுது போகுங்க. பாருங்களேன், நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு வாக்கிங் போகிறதுக்கு டைம் கிடைக்காது, இடமும் கிடைக்காது இல்லையா? எங்கே போகிறதுன்னு தெரியாது. நீங்கள் ஒரு எல்லா வேலையும் உங்கள் வீட்டில் முடிச்சுட்டு ஒரு ஆறு மணிக்கு இந்த கிரவுண்டுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டு சாப்பாடு செய்கிறதுக்குள்ளாட்டியும் அழகாக அதில் வாக்கிங் போயிட்டு வரலாங்க. நல்லாவே இருக்குது இந்த கிரவுண்டு. நீங்கள் மன்னார்குடி மக்கள் அப்படின்னா நான் மன்னார்குடி அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரவுண்டுக்கு எத்தனை போய் நீங்கள் போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மெசேஜில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய Sivakalai Vlogs subscribe பண்ண மறக்காதீங்க. இதேமாரி மன்னார்குடியில் அடுத்த இன்னொரு இடத்தோட நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் பாய் பாய்.